என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு இந்த 2024 வருஷத்துல நம்ம தங்கம் சேமிக்கிறதுக்கு புத்திசாலித்தனமா எப்படி எப்படிலாம் பிளான் பண்ணலாம், இருக்கிற மெத்தட்ஸை நம்ம நமக்கு தகுந்த மாதிரி எப்படி மாத்திக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். நான் எப்பவுமே உங்ககிட்ட வந்து சொல்றதுதான், நமக்கான கோல் அப்படின்ற ஒண்ணு வந்து வேணும். இந்த வருஷம் நீங்க எவ்வளவு தங்கம் வாங்க போறீங்க அப்படின்றத ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் சொல்ல போற இந்த டிப்ஸ்ல நீங்க வந்து எல்லாத்தையுமே தான் ஃபாலோ பண்ண போறீங்க. எல்லாத்தையும் எப்படி எப்படி பண்ண போறோம் அப்படின்றது தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஏன்னா நான் இந்த எல்லா மெத்தடையும் ஃபாலோ பண்ணி தான் லாஸ்ட் இயர் வந்து எப்படி நான் gold சேர்த்தேன் அப்படின்றது உங்க ஆல்ரெடி தெரியும். அந்த வீடியோவோட லிங்க் வந்து லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீன்ல உங்களுக்காக கொடுக்குறேன், நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கான கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ண போறீங்க. 2024 டிசம்பர் லாஸ்ட் 31ஆம் தேதி நான் இவ்வளவு தங்கம் வந்து சேர்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போறீங்க. இப்போ நான் உங்களுக்காக ஒரு 5 டிப்ஸ் வந்து ஷேர் பண்ண போறேன். இதோட எக்ஸ்ட்ரா 2 டிப்பு போனஸாகவும் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பொறுமையை பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் மிகவும் மோட்டிவேஷனா இருக்கும். எல்லாருமே நீங்க கேட்குறீங்க உங்களோட சேனல் மட்டும் ஏன் க்ரோத்தே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே அந்த வருத்தம் இருக்குது. ப்ளீஸ் நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம சீக்கிரமா 1 lakh ஆகணும். நான் ஆசைப்பட்ட மாதிரி சில்வர் ப்ளே பட்டன் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் என்னோட யூடியூப் சேனலுக்காக நான் டார்கெட் வச்சிருக்கிறது சில்வர் ப்ளே பட்டனை எடுக்கணும் அப்படின்றது. இதுக்காக நான் உங்களுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை விஷயங்களையும் நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ டிப் நம்பர் 1 போலாமா? gold சீட் வந்து கண்டிப்பா போடணும். கமிட்மெண்ட் அப்படின்ற ஒண்ணு வந்து இருந்தா மட்டும்தான் அதை நோக்கி வந்து நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். அதுக்காக நீங்க எல்லாருமே உங்களால என்ன அமௌண்ட் முடியுமோ அதை வந்து நீங்க கமிட்மெண்ட்டா ஃபிக்ஸ் பண்ணிக்க போறீங்க. இப்படி நீங்க கமிட்மெண்ட்டா ஃபிக்ஸ் பண்றது ரொம்ப பெருசா தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களோட சேலரியில உங்களால என்ன முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இல்ல இந்த கமிட்மெண்ட் ஒண்ணு உருவாக்க முடியுமோ உருவாக்க முடியாதா அப்படின்றது கூட உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப என்ன பண்ண முடியுமா, இல்ல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் பண்ண முடியுமா இப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமே உங்க ஃபேமிலிக்காக நீங்க மட்டும்தான் யோசிக்க முடியும். நான் வந்து இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது தான் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கே புரியும், நம்மளோட சேனல்ல வர்ற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக மட்டும்தான் இருக்கும். gold சீட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் நம்ம 1000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா ஒரு விஷயம் மட்டும் நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல gold சீட்டை பொறுத்த வரைக்கும் எங்க விஏ வந்து நம்மளுக்கு இல்லையோ அங்க போட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து லாபம் நிறைய கிடைக்கும். இப்போதைக்கு தங்கமயில வச்சிருக்கிறாங்க, லலிதால வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க, போனஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். அந்த போனஸை இது பண்ணிட்டு 50% கொடுத்திருந்த இடத்துல 100% விஏ ஃப்ரீ கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு ஒரு சிஸ்டர் கூட லாஸ்ட் வீடியோல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நான் வந்து கம்பேரிசன் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இடத்துல வந்து இப்போ வந்து விஏ வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா விஏ உங்களுக்கே தெரியும், நான் நிறைய கால்குலேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். விஏக்காக மட்டும் எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய ஜுவல் போகும்போது 1 கிராம் 2 கிராம் 3 கிராமோட பணத்தை நம்ம விஏவை கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன் இப்படி கொடுக்கணும்? நம்மளுக்கு இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? எப்படினாலும் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு கடைசியில போய் தான் ஜுவல்லாக தானே மாற்ற போறோம். அதுக்கு நம்மளுக்கு இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் மெத்தடாக தானே இருக்கும். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாசமுமேவும் நம்ம வந்து பட்ஜெட் போடுறோம். பட்ஜெட் போட்டதுக்கு அப்புறமா மிச்சமாகும் இல்லையா, அந்த பணத்துல gold coin ஐ வாங்கி சேர்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது நான் ஃபாலோ பண்ண மெத்தடு தான், எனக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிள் ஆச்சு. ஒரு பெரிய ஜுவல் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு வாங்குவோம் வாங்குவோம் அப்படின்னு நினைச்சு எனக்குமே வாங்க முடியாம தான் போச்சு. ஆனா gold coin நான் எப்போ வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் என்னால நான் ஆசைப்பட்ட ஒரு ஜுவல்லை வந்து வாங்க முடிஞ்சிச்சு. இந்த மெத்தடை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? நான் ஒரு வீடியோல கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்பெல்லாம் தங்கம் வாங்கி சேர்க்கறதுக்கு கையில ஒரு 600 ரூபாய் இருந்தால் போதும். ஃபர்ஸ்ட் 500 ரூபான்னு சொல்லியிருந்தேன், இப்போ gold ரேட் ஏறினதுனால 600 ரூபான்னு சொல்றேன். 100 மில்லில இருந்து நம்மளால தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். இது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜிஆர்டில இந்த ஆப்ஷன் இருக்கு. gold coin ஐ பொறுத்த வரைக்கும் 2% விஏ போடுறாங்க. இந்த 2% வந்து எல்லா ஷாப்லையும் இப்போ காமனாக தான் இருக்குது. 2% விஏ, 3% ஜிஎஸ்டி. இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300ல இருந்து 400 ரூபாய் வரைக்கும் இருக்கும் ஒரு கிராமுக்கு நான் வந்து சொல்றேன். இப்போ நீங்க 100 மில்லி வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு 50 ரூபா தான் விஏ போடுறாங்க. ஜிஎஸ்டி வந்து 20ல இருந்து 30 ரூபாக்குள்ள தான் ஜிஎஸ்டி வரும். ஸோ எவ்வளவோ செலவு பண்றோம், செலவோட செலவா நம்மளோட தங்கத்தை வந்து வாங்க சேர்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால நம்ம ஆசைப்பட்ட ஒரு ஜுவல்லை வந்து வாங்கி சேர்க்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தட்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. என்ன அப்படின்னா தங்கமயிலோட டிஜிட் gold. டிஜிட் கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்க, மாசம் மாசம் வந்து நீங்க ஒரு பல்கான அமௌண்ட் போட போறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா டிஜிட் gold வந்து உங்களுக்கு வேண்டாம். gold சீட்டை வந்து செலக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து காசு எப்போ வரும் எப்போ போகும் அப்படின்றது தெரியாது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அப்படின்னு நினைச்சா மட்டும் இந்த டிஜி gold ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. டிஜி கோல்டில் சேர்க்கிறதும் நம்ம மாசம் மாசம் எண்டிங்ல gold coin வாங்கி சேர்க்கிறதும் ஒரே மெத்தட் தான். இதுல வந்து நம்மளுக்கு சம் பர்சன்ட் வந்து எக்ஸ்ட்ராவா போனஸ் கொடுக்குறாங்க. அது வந்து நீங்க அவங்க விஏ கொடுக்குறாங்க இல்லையா, அந்த விஏவையும் இந்த போனஸையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ gold சீட் பெஸ்ட்டா இந்த டிஜி gold பெஸ்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து gold சீட்டை தான் சொல்லுவேன். நீங்க வேணா கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு விதத்துல வந்து தங்கம் சேர்க்கணும், நம்ம கையில இருக்கிற காசு அனாவசியமா செலவாக கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அது அத்தனையுமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ அதனாலதான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா சவர்ஜின் ஹோல்டு பாண்டு. இந்த பாண்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து தங்கம் வந்து ஜுவல் நகையா வந்து தேவையில்லை, இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது வந்து வருஷத்துக்கு 3ல இருந்து 4 தடவை வந்து கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமுமேவும் அதுக்கான gold ரேட் என்ன அப்படின்றத அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. அந்த டிசைட் பண்ணதுக்கு அப்புறமா போஸ்ட் ஆஃபீஸில் இதை வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போய் உங்களுக்கு 1 கிராம் வேணும், 2 கிராம் வேணும், 3 கிராம் வேணும், இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ கிராம் முடியுமோ அதை வந்து வாங்கிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து கோல்டை வந்து கிராமாக வாங்கி வைக்க போகிறோம். இப்படி நீங்கள் வாங்கி வைக்கிற கிராமை வந்து 8 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து அந்த கிராம் இப்போ என்ன வாங்குனீங்களோ அந்த விலை கிடையாது, அன்னைக்கு gold ரேட் என்ன இருக்குதோ அந்த விலைக்கு வந்து அவங்க எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து கேஷ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த சவர்ஜின் gold பாண்ட் வந்து இருக்குது. இதோட வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்ச். ஒவ்வொரு மாசமுமேவும் இந்த மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறது மூலமாக ரெண்டு விதத்தில் நீங்கள் வந்து தங்கம் வந்து சேர்க்க முடியும். ஒன்று, மூணு விதத்துலையுமே சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் உள்ள 3 மெத்தடுமேவும் இதுக்கு சூட்டபிளாக இருக்கும். மாசத்தோட முடிவில் இவ்வளோ அமௌண்ட் சேர்த்துருக்கீங்க அப்படின்றது தெரியும் இல்லையா? இந்த அமௌண்ட்டை வச்சு அடுத்த மாசத்துல இருந்து நீங்கள் gold சீட் ஆரம்பிக்க முடியும். செகண்ட் மெத்தட் gold coin. அந்த மணி சேவிங் சேலஞ்ச் மூலமாக எவ்வளோ சேர்த்துருக்குறீங்களோ அதை அப்பயே எடுத்துகிட்டு போய் gold காயினை வாங்கி வைக்க முடியும். தேர்ட் டிப், ஒவ்வொரு நாளும் நீங்கள் மணி சேவிங் சேலஞ்சில் பிக்கி பேங்க்ல அமௌண்ட் போடுறதுக்கு பதிலாக இந்த டிஜி கோல்டில் நீங்கள் அமௌண்ட் போட போகிறீங்க. ஆனால் இந்த 3 மெத்தடில் உங்களுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதுதான் நான் வந்து என்னோட பாயிண்ட்டை உங்ககிட்ட வைக்கிறது. லாஸ்ட்டு உங்களுக்கு ஒரு போனஸ் டிப் மாதிரி ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது வந்து முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும், எல்லாராலையும் இது பண்ண முடியாது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ மணி சேவிங் மூலமாக ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து பணம் சேர்த்துருக்குறீங்க. உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு ஜெல் வந்து யூஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜொல்லை வந்து அடமானம் வைக்க போறீங்க. அப்படி வர்ற அமௌண்ட்டு ப்ளஸ் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற அமௌண்ட், இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து புதுசாக ஒரு ஜொல்லை உருவாக்க போறீங்க. அதுக்கப்புறம் இது வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அதோட இருந்துடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மணி சேவிங் மூலமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்தீங்க இல்லையா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்க்குறத ஒவ்வொரு மாதமுமேவும் அடகு வச்ச நகைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே போகணும், அது திருப்புற வரைக்குமேவும். இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுவுமேவும் ரொம்ப பெஸ்ட் மெத்தட். நம்ம gold சீட் போட்டு வெயிட் பண்ணி வாங்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். ஆனால் விஏ ஜிஎஸ்டி எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதனால தான் விஏ வந்து நம்மளுக்கு ஃப்ரீ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சின்ன ஜுவல்லுக்கு தான் இப்போல்லாம் நிறைய விஏ வந்து போட்டுட்டு இருக்காங்க. 12% 13% போடும்போது விஏக்காக மட்டும் நம்ம ஒரு கிராம்ல இருந்து 1.5 கிராம் வரைக்கும் நம்ம மினிமம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிங்க. எப்படி நீங்க gold வாங்கி சேர்க்க போறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணுங்க. இதுதான் என்னோட மெத்தட்ஸு. நான் வந்து இதுல இந்த தங்கம் வச்சு தங்கம் வாங்கி சேர்க்கறது இது ஒன்று மட்டும் தான் பண்ணல, மற்ற எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறேன். சாரி, சவர்ஜின் gold பாண்டும் இன்னும் வாங்கலை. இது ரெண்டும் என்னால் வாங்க முடியாத சுச்சுவேஷன், அதனால நான் வந்து பண்ணலை. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து சூட்டபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.